இடி மின்னல் காதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அண்ணாமலை இரட்டை குழல் துப்பாக்கி போல் செயல்படுகிறார் என பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமார் தெரிவித்துள்ளார். விருதுநகரில் நடைபெற்ற பாஜக செயல் வீரர்கள் கூட்டத்தில் அவர் பேசியதை மகாயுத்த மேடை பகுதியில் பார்க்கலாம்.
எல்லாரும் பாக்குறாங்க, என்னன்னா பூத் கமிட்டிங்கிறாங்க, எல்லாமே சிறப்பா செயல்பட்டு இருக்காங்க. இப்ப பயம் வந்து விட்டது. இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, ஹிந்தி கட்சி அந்த கட்சி. ஏன்னா என் மூஞ்சி பார்த்தா ஹிந்தி கட்சி மாதிரியா தெரியுது. எனக்கு ஏ காமே ஏ கிசான் ரகுதத்தா அது வரைக்கும் தான் தெரியும். நான் தமிழ் பொண்ணுங்க, அவர் பாருங்க பச்சை தமிழர். எங்களெல்லாம் பார்த்தா வேற என்ன மாதிரி தெரியுங்க. ஆனா இப்ப இங்க நாங்க எல்லாம் வந்த உடனே நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு பயம் வந்தது. இப்ப என்ன பண்றாங்க, எல்லா துப்பாக்கி, நான் அண்ணாமலை அவர்கள் மாதிரி சொல்றேன், ஏன்னா அவர் போலீஸ்காரர்னால எல்லா துப்பாக்கியும் அவரை நோக்கி இப்ப பாஞ்சிட்டு எல்லாத்தையும் அண்ணாமலைங்கிறாங்க, அண்ணாமலைங்கிறாங்க, அண்ணாமலைங்கிறாங்க. இப்ப இங்க இருந்த எம்பி 10 வருஷமாக ஆக்சுவலா நீங்க காணவில்லைன்னு போஸ்டர் அடிக்கிறத விட்டோம், கண்டுபிடித்து விட்டோம். இந்த முறை வந்திருக்கிறார் வாக்கு சேகரிப்புக்கு, புறக்கணிப்போம் என்றார் நீங்கள். ஏன்னா இப்பதான் வந்திருக்காங்க. ஆனா இப்ப எல்லாரும் அவரே வந்து பாராளுமன்றத்துல பேச போது அண்ணாமலை பத்தி தான் பேசியிருக்காரு. அட, இந்த விருதுநகர் தொகுதியில இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கே, இவ்வளவு விஷயங்கள் நடக்க வேண்டியது இருக்கே, எதுவுமே பேசாமல் அண்ணாமலை அவர்களை பத்தி மட்டும்தான் பேசியிருக்கிறார். நான் பார்த்தேன் அவர் என்னென்ன பேசியிருக்காருன்னு பாக்குறது. ஏசி போட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இந்த வெயிலையும் மண்ணிலையும் உழைக்கிற உங்களை மாதிரி இருக்கிற ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு தோழரும் இந்த மாற்றத்தை எப்படி கொண்டு வர போறோம் என்று அவங்களுக்கு நாங்கள் காட்ட வேண்டும். என்ன ஓட்ச நான் மறுபடியும் அண்ணாமலை அவர்கள் போல் சொல்கிறேன், 2 குழல் துப்பாக்கி மாதிரி ஓட் ஷேர் ஒன்று, வெற்றி ஒன்று. 39 சேர்ந்து பாண்டிச்சேரி உட்பட 40 வரட்டுமே. ஏன் வரக்கூடாது?